நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அது என்ன தகவல் அப்படின்றத பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ஆதார் அட்டை இந்திய குடிமக்களின் ஒரு முக்கிய அடையாள ஆவணமாக கருதப்படும் நிலையில் அது குறித்து அவ்வப்போது சில முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கியுள்ள நிலையில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஆதார் பயனாளர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது ஆதார் கார்டில் இலவசமாக விவரங்களை அப்டேட் செய்து கொள்ள ஜூன் பதினான்காம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் விரைந்து ஆதார் கார்டை அப்டேட் செய்யுமாறு பொதுமக்களுக்கு யுஐடிஏஐ அறிவுறுத்தியுள்ளது. ஆதார் கார்டில் உள்ள விவரங்களை ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒருமுறை புதுப்பிக்க வேண்டும் என்ற கட்டாயம் உள்ள நிலையில் இலவசமாக விவரங்களை புதுப்பித்துக் கொள்ள டிசம்பர் பதினான்காம் தேதி கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அதனை ஜூன் பதினான்காம் தேதிக்கு மாற்றி அமைத்தது. அதன்படி வரக்கூடிய ஜூன் பதினான்காம் தேதி வரை பொதுமக்கள் தங்கள் ஆதார் கார்டு விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்து கொள்ளலாம். ஒருவேளை ஜூன் பதினான்காம் தேதிக்குள் ஆதார் விவரங்களை அப்டேட் செய்யவில்லை என்றால் ஐம்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை கட்டணம் செலுத்த வேண்டும். சோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருமே அவங்களுடைய ஆதார் கார்டை ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை புதுப்பிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். அந்த வகையில் உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்து பத்து ஆண்டுகள் ஆயிருச்சு அப்படின்னா அதை கண்டிப்பா புதுப்பிக்கணும். இதுக்கு முன்னாடி அந்த புதுப்பிக்கிறதுக்கு டிசம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் இலவசமாக புதுப்பிக்கிறதுக்கான கால அவகாசம் கொடுத்திருந்தாங்க. தற்பொழுது இந்த கால அவகாசமானது ஜூன் பதினான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு. சோ ஜூன் பதினான்காம் தேதிக்குள்ளார போயிட்டு உங்களுடைய ஆதார புதுப்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்துல அதை இலவசமா பண்ணிக்கலாம். ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு பண்றவங்க ஐம்பது முதல் நூறு ரூபாய் வரை கட்டணம் செலுத்த நேரிடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ இது வரைக்கும் பண்ணாதவங்க ஜூன் பதினான்காம் தேதிக்குள்ளார உங்களுடைய ஆதார புதுப்பிச்சிருங்க.